வணக்கம் மக்களே, தற்போது வெளியான முக்கிய செய்தி என்னவென்றால் T V K தலைவர் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
இதை பற்றின கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஆயின்னு மெசேஜ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் மகளிர்களுக்கு பாதுகாப்பு உறுதி செய்ய தவறிய திமுக அரசை மாற்றுவோம் என தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். சர்வதேச மகளிர் தின ஒட்டி வீடியோ வெளியிட்டு வாழ்த்துக்களை கூறினார் விஜய். எல்லா சூழ்நிலையும் உங்களுக்காக ஒரு மகனாகவும் தோழனாகவும் அண்ணனாகவும் உங்களுடன் நிற்பேன் என தெரிவித்தார். நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் எனும் அரசியல் கட்சி தொடங்கி தீவிரமாக செயல்பட தொடங்கினார். நேற்று இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் விஜய் கலந்து கொண்டார். இந்த நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் குல்லா மற்றும் வேட்டி அணிந்த விஜய் பங்கேற்றார். இஸ்லாமியர்களின் மனதிலும் அவர் வரவேற்பு பெற்றார். இந்த நிலையில் மார்ச் எட்டாம் தேதி இன்று சர்வதேச மகளிர்கள் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு நடிகர் விஜய் வீடியோ வெளியிட்டார். அதில் மகளிர்களுக்கு வாழ்த்து கூறினார். அதேபோல் மகளிர்களுக்கு எதிராக பாலியல் குற்ற சம்பவங்களை அதிகரித்து வரும் தொடர்பாக விமர்சித்து நேரடியாக திமுக அரசை அட்டாக் செய்துள்ளார். இந்த வீடியோவில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் தமிழகம் முழுக்கும் இருக்கும் என் அக்கா, அம்மா, தங்கை, தோழி என அனைவருக்கும் இந்த நாளில் வாழ்த்துக்கள் சொல்லாமல் என்னால் இருக்க முடியாது. சந்தோஷம் என்பது பாதுகாப்பாக இருந்தால்தானே, அப்பொழுதுதான் நாம் சந்தோஷத்தை உணர முடியும் என்று கூறினார். இப்படி எந்த பாதுகாப்பும் இல்லாத சூழ்நிலையில் எங்கு சந்தோஷமாக இருக்க முடியும் தானே என்று கூறினார். இப்படி நீங்கள் நினைப்பது எனக்கு புரிகிறது. நாம் எல்லோரும் சேர்ந்துதானே திமுக அரசை தேர்ந்தெடுத்தோம். ஆனால் அவர்கள் இப்படி ஏமாற்றுவார்கள் என்று இப்பொழுதுதான் தெரிய வருகிறது. இனிமேல் எனக்கு எல்லாமே இங்கு மாறக்கூடியது. மாற்றத்திற்கு உதவுங்கள் என தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் எல்லோரும் சேர்ந்து, இல்லை இல்லை, நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து மகளிர் பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய திமுக அரசை மாற்றுவோம். இன்று மகளிர் தினமான இன்று அனைவரும் உறுதியேற்போம். எல்லா சூழ்நிலைகளிலும் உங்களுடன் மகனாகவும் அண்ணனாகவும் தோழனாகவும் தம்பியாகவும் உங்களுடன் நிற்பேன் என T V K தலைவர் தெரிவித்தார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் எக்ஸ் பக்கத்தில் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் உடனடி தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, thank you for வாட்சிங் வீடியோ.